ஹலோ மக்களே, தமிழக அரசியல் களத்தில் நம்ம எதிர்பார்க்காத பல விஷயங்கள் நடந்துட்டுருக்கு. அந்த வகையில் முதலமைச்சர் ஸ்டாலின் தொகுதியில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கான்னு சொல்லிட்டு நிர்மலா சீதாராமன் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. அது என்ன அப்படின்றத பற்றியும், அடுத்ததா TR Balu Annamalai அவர்கள் மேலே போட்ட வழக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு, அது என்ன அப்படின்றத பற்றியும், அடுத்ததா Vijay அவர்கள் அதிமுக கூட்டணியில இணையாததுனால அதிமுகவுக்கு பல சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கு, அது என்ன அப்படின்றத பத்தியும் நாம இப்ப பார்க்கலாம். கோவையில மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் செய்தியாளர்களை சந்திச்சாங்க. அப்ப அவங்க, இதுக்கு முன்னாடி SIR நடக்கவே இல்லையா? 2000க்கு முன்னாடி 10 தடவையும் 2000க்கு அப்புறமா 3 தடவையும் SIR நடந்திருக்கு. ஏதோ பாஜகவே பூதத்தை கொண்டு வந்தது மாதிரி கொடிப்பிடிச்சு போராட்டம் செய்யறது ஏன்னு எனக்கு தெரியல. வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் ஒரு சூழ்ச்சின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் MKStalin சொல்லிட்டு இருக்காரு. SIR என்ன அப்படின்னு சொல்லிட்டு துணை முதலமைச்சர் உதயநிதிக்கு தெரியல. வாக்காளர் பட்டியல் ரிவிஷனை ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்லிட்டு இருக்காரு. SIR நடவடிக்கைக்கு எதிராக கொடிப்பிடிச்சு போராடி மக்களை ஏமாத்த பக்கத்து திமுக அரசு. ஒரு இடத்துல கூட வருமான வரித்துறை பதிவு செய்த வழக்குகள் பொய்யா போகல. கொளத்தூர் தொகுதியில 4379 போலி வாக்காளர்கள் இருந்திருக்காங்க. இது போன்ற போலி வாக்காளர்களை நீக்கிறதுக்காக தான் SIR பணின்னு சொல்லிட்டு நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அடுத்ததா திமுக அமைச்சர் TR Balu அவர்கள் Annamalai மேல போட்ட வழக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கு. இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தப்ப TR Balu அவர்கள் ஆஜராகல. ஆனா Annamalai அவர்கள் ஆஜராயிருந்தாரு. TR Balu அவர்கள் ஆஜராகாததுனால அந்த வழக்கை நீதிமன்றம் ஒத்தி வச்சிருக்காங்க. இதுக்கு அடுத்ததா தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் Vijay யோட தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி அமைக்கலாம் அப்படின்னா பல அதிமுக தலைவர்கள் போட்டியிட தயங்குறதா தகவல் வெளியாயிருக்கு. பெரிய கூட்டணி எல்லாம் இல்லாம நாங்க போட்டியிட ரெடியா இல்லைன்னு சொல்லிட்டு பல பேர் எடப்பாடிக்கு தகவல் அனுப்ப தொடங்கியிருக்காங்க. கட்சியோட உள் வட்டாரங்கள் தெரிவிக்கிற தகவல் படி தமிழக வெற்றி கழகம் போன்ற ஒரு முக்கிய கூட்டாளி இல்லாம அதிமுகவோட வெற்றி வாய்ப்புகள் ரொம்ப குறைவா இருக்கும்னு சொல்லிட்டு மாவட்ட அளவிலான மற்றும் உள்ளூர் தலைவர்கள் பலர் நினைக்கிறாங்க. Vijay அரசியலுக்கு வந்திருக்கிறது மாநில அரசியல் களத்தை மாற்றி விட்டதா இந்த தலைவர்கள் நினைக்கிறாங்க. குறிப்பா இளைஞர்கள் மற்றும் நகர்ப்புற வாக்காளர்கள் மத்தியில அவரோட செல்வாக்கு பல தொகுதிகளில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி அமைக்காத பட்சத்துல அதிமுக பல முக்கிய தொகுதிகளை இழக்க நேரிடும்னு சொல்லிட்டோம். திமுக கூட்டணியை அதிமுக கூட்டணி எதிர்த்து போட்டியிடுறது அப்படின்றது கஷ்டம்னு சொல்லிட்டு அவங்க பயப்படுறாங்க. இதனால தவெகவோட கூட்டணி தேவைன்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. வெற்றி வாய்ப்புகள் குறைவா இருக்கிறப்ப தேர்தல் பிரச்சாரங்களுக்கு பெரிய தொகையை செலவிடுறதுல சில உள்ளூர் நிர்வாகிகள் கவலை தெரிவிச்சிருக்காங்க. வெற்றிக்கு தெளிவான பாதை இல்லாதப்ப நேரத்தையும் பணத்தையும் முதலீடு செய்யறது வீண்ட்டு அவங்க நினைக்கிறாங்க. தேர்தல்கள்ல தோல்வி அடைகிறதுன்றது உள்ளூர் செல்வாக்கையும் அரசியல் பிம்பத்தையும் பலவீனப்படுத்தக்கூடும்னு சொல்லிட்டு அவங்க நம்புறாங்க.
ஏன்னா Vijay வாக்குகளை பிரிக்கிறதுனால சில அதிமுக தலைகள் மூணாவது இடத்துக்கு கூட செல்லலாம். அதிமுகவோட கூட்டணி திட்டங்கள் குறித்து தெளிவு இல்லாத நிலையில இந்த உணர்வு அதிகரிச்சுட்டு வரதா கட்சி வட்டாரங்கள் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. எடப்பாடி கே பழனிசாமி உள்ளிட்ட மூத்த தலைவர்கள் தேர்தல் உத்தியை இறுதி செய்யறதுக்கு முன்னாடி தமிழக வெற்றி கழகத்தோட மறுபடியும் பேச்சுவார்த்தை நடத்தணும்னு சொல்லிட்டு பல அடிமட்ட தொண்டர்கள் இப்ப நம்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த கூட்டணி அமையாத பட்சத்துல அதிமுக உள்கட்சி அழுத்தம் மற்றும் தொண்டர்களுக்கு நடுவுல ஊக்கமின்மை போன்ற பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேரிடும். இது பிரச்சார வலிமையை மேலும் பாதிக்கலாம். அதிமுக தமிழக வெற்றி கழகம் மற்றும் பிற கட்சிகளுக்கு நடுவுல அரசியல் சமன்பாடு தமிழ்நாட்டோட எதிர்கால எதிர்கட்சி அரசியலை தீர்மானிக்கும் அப்படின்றதுனால அடுத்த சில மாசம் கட்சியோட முடிவுகளுக்கு முக்கியமானதா இருக்கும். தமிழக வெற்றி கழகம் கட்சி 2026 சட்டசபை தேர்தலை தனியா எதிர்கொள்ள தனியா கூட்டணி அமைச்சு சந்திக்க முடிவு செஞ்சிருக்காங்க. இந்த முடிவு தேர்தல் நேரத்துல மாறலாம். தேர்தலுக்கு இன்னும் 6 மாசம் இருக்கு. அதுக்குள்ள பல மாற்றம் ஏற்படலாம். ஆனா இப்போதைக்கு Vijay தனியா இருக்காரு. ஏன்னா அவரோட கட்சியில கூட்டணி எதுவும் கிடையாது. இப்போதைக்கு அதிமுக கூட்டணி வேணாம் அப்படின்ற நிலைப்பாட்டுக்கு அவர் வந்திருக்காரு. தவெக முதல்வர் வேட்பாளர் Vijay ன்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழக சிறப்பு பொதுக்குழுவுல தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. கூட்டணி பற்றி முடிவெடுக்க Vijay க்கு முழு அதிகாரம் வழங்கப்படும் சொல்லிட்டு தவெக சிறப்பு பொதுக்குழுவுல தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. தவெகவோட இந்த முடிவு அதிமுக தரப்ப கடும் அதிர்ச்சியில ஆழ்த்தி இருக்கிறதா அரசியல் வட்டாரங்கள்ல பேசப்படுது. இதுக்கு அடுத்ததா தமிழ்நாட்டுல அடுத்த வருஷம் சட்டமன்ற தேர்தல் 2026 நடக்க போகுது. இந்த தேர்தலை இலக்கா இருக்கக்கூடிய Vijay தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற பெயர்ல கட்சியை தொடங்கி தீவிரமா செயல்பட்டு இருக்காரு. இந்த நிலையில செப்டம்பர் 27ஆம் தேதி Vijay மேற்கொண்ட பரப்புரையப்ப ஏற்பட்ட கூட்ட நெரிசல்ல சிக்கி 41 பேர் உயிரிழந்தாங்க. இந்த சம்பவம் தமிழகம் முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்துச்சு. இதனால தமிழக வெற்றி கழக கட்சியோட அரசியல் செயல்பாடுகள் எல்லாத்தையுமே முடங்கிருச்சு. இதனை தொடர்ந்து கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி கூட்ட நெரிசல்ல உயிரிழந்தவங்களோட குடும்பத்தினரை சந்திச்சு Vijay ஆறுதல் சொல்லியிருந்தாரு. இதனால மாமல்லபுரத்துல இருக்கக்கூடிய தனியார் தவெக பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றுச்சு. இந்த கூட்டத்துல தமிழக அரசு மற்றும் மத்திய அரசுக்கு எதிராக 12 தீர்மானங்கள் நிறைவேற்றினாங்க. இந்த சூழல்ல தமிழக வெற்றி கழகம் மறுபடியும் தேர்தலுக்காக ஆயத்தமாகிட்டு இருக்காங்க. இந்த நிலையில இன்னைக்கு காலையில டெல்லி தலைமை தேர்தல் அலுவலகத்துல தமிழக வெற்றி கழக இணை பொதுச் செயலாளர் CTR Nirmalkumar மற்றும் கட்சியோட மூத்த நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் தேர்தல் ஆணையர் ராஜ்குமார் அவங்கள சந்திச்சு மனு அளிச்சிருக்காங்க. அந்த மனுவுல தமிழக வெற்றி கழகத்தோட 10 விருப்ப சின்னங்கள் பட்டியலும் இணைக்கப்பட்டிருக்கு.
குறிப்பா Vijay ரசிகர்கள் மற்றும் பொதுமக்கள் எளிதில் ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி கப்பல், விசில் மற்றும் ஆட்டோ, பேட், கடிகாரம் உள்ளிட்ட சின்னங்கள் இடம்பெற்றிருக்கு. Vijay தலைமையில இயங்கக்கூடிய தவெக கட்சியை வலுப்படுத்தி தேர்தல் களத்துல முழு வீச்சுல இறங்க தயாராகிட்டு இருக்காங்க. இந்த கட்சி 7/2/2025 அன்னைக்கு அதிகாரப்பூர்வமா பதிவு செய்யப்பட்டு மாநில கட்சி அந்தஸ்து பெறுவதற்கான அனைத்து நடைமுறைகளும் நிறைவடைஞ்சிருக்கு. 234 சட்டமன்ற தொகுதிகள்லையும் போட்டியிட திட்டமிட்டிருக்காங்க. இதனால கட்சி தேர்தல் ஆணையத்துக்கிட்ட உடனடியா பொது சின்னம் ஒதுக்குமாறு மனு கொடுத்திருக்காங்க. தேர்தல் ஆணைய விதிகளின்படி புதிய கட்சிகள் முதன்முறையாக தேர்தலில் பங்கேற்க விருப்பப்பட்டாங்கன்னா தங்களுக்கான சின்னத்திற்கான முன்கூட்டியே விண்ணப்பிக்க வேண்டும். அதனோட அடிப்படையில தமிழக வெற்றி கழகம் தேர்தல் ஆணையத்துல மனு தாக்கல் செஞ்சிருக்காங்க. தேர்தல் ஆணையம் இப்ப மொத்தம் 184 பொது சின்னங்களை பட்டியலிட்டிருக்காங்க. ஒவ்வொரு கட்சியும் அதுல இருந்து குறைஞ்சது 5ல இருந்து அதிகபட்சம் 10 சின்னங்கள் வரை தேர்வு செஞ்சு விண்ணப்பிக்கலாம். அதுக்கப்புறமா தேர்தல் ஆணையம் ஒவ்வொரு கட்சியோட தனித்தன்மை, மக்கள் அடையாளம், சின்னத்தோட பொருத்தம் இதை எல்லாத்தையும் பரிசீலனை செஞ்சு அதுக்கு ஏத்த மாதிரி சின்னத்தை ஒதுக்குவாங்க. சின்ன ஒதுக்கீடு தொடர்பான இறுதி முடிவு டிசம்பர் 2025 இறுதிக்குள்ள எடுக்கப்படும். இந்த நிலையில தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay கிரிக்கெட் மட்டை, ஆட்டோ, விசில் உள்ளிட்ட 10 சின்னங்களை குறிப்பிட்டு அதுல ஒரு பொது சின்னத்தை தங்களுக்கு ஒதுக்க கோரிக்கை வச்சிருக்கிறதா அரசியல் வட்டாரங்கள்ல சொல்லப்படுது. இதுக்கு அடுத்ததா தேமுதிக மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனை கூட்டம் அந்த கட்சியோட பொதுச் செயலாளர் பிரேமலதா தலைமையில நாளை மறுதினம் நடக்க போகுது. சென்னை கோயம்பேடு தேமுதிக தலைமை அலுவலகத்துல காலை 10 மணிக்கு கூட்டம் ஆரம்பிக்கும்னு சொல்லியிருக்காங்க. தேர்தல் கூட்டணி தொடர்பாக முக்கிய ஆலோசனைகள் நடக்க இருக்கிறதாகவும் மாவட்ட செயலாளர்கள் எல்லாரும் தவறாமல் பங்கேற்கணும்னு சொல்லிட்டு கட்சி சார்பாக அறிவுறுத்தப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான அரசியல் தகவல்களை உடனடியாக தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.